வணக்கங்கள், வாழ்த்துக்கள். மூன்று என்பது நமது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அப்படி மூணு மூணாக நாம் பிரிக்கிறோம். ஆனால் அந்த மூன்று ஆன்மீக வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமானது, அந்த மூன்று எத்தனை வகையாக இருக்கிறது என்பதை இந்த பாடலில், கவிதையில் பார்ப்போம். இந்த கவிதையை பிடித்திருந்தால் அசரீரி நேயர்கள், நண்பர்கள், உறவினர்களுக்கு குழுவில் பகிரலாம். உங்கள் கருத்துக்களையும் பகிரலாம். முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்துக்கங்க இந்த சேனலை. நல்லது. இந்த கவிதையை படிக்கலாம். முருகா என்பது மூன்றெழுத்து, அழகா என்பது மூன்றெழுத்து, அருள் என்பதும் மூன்றெழுத்து, அவன் புகழ் பாடும் தமிழ் மூன்றெழுத்து. முருகா என்பது மூன்றெழுத்து, அழகா என்பது மூன்றெழுத்து, அருள் என்பதும் மூன்றெழுத்து, அவன் புகழ் பாடும் தமிழ் மூன்றெழுத்து. சிவம் என்பதும் மூன்றெழுத்து, தாய் சக்தி என்பதும் மூன்றெழுத்து. சிவம் என்பதும் மூன்றெழுத்து, தாய் சக்தி என்பதும் மூன்றெழுத்து. பக்தி என்பதும் மூன்றெழுத்து, தரும் பக்தி என்பதும் மூன்றெழுத்து. பக்தி என்பதும் மூன்றெழுத்து, தரும் முக்தி என்பதும் மூன்றெழுத்து. உலகு என்பது மூன்றெழுத்து, அதன் மூலம் முதலதும் மூன்றெழுத்து. உலகு என்பது மூன்றெழுத்து, அதன் மூலம் முதல் அதுவும் மூன்றெழுத்து. காலம் என்பது மூன்றெழுத்து, முடிக்கும் காலன் என்பதும் மூன்றெழுத்து. காலம் என்பதும் மூன்றெழுத்து, முடிக்கும் காலன் என்பதும் மூன்றெழுத்து. பாவம் என்பது மூன்றெழுத்து, சாபம் என்பது மூன்றெழுத்து. பாவம் என்பது மூன்றெழுத்து, சாபம் என்பதும் மூன்றெழுத்து. தோஷம் என்பதும் மூன்றெழுத்து, அதன் கர்மா என்பதும் மூன்றெழுத்து. தோஷம் என்பதும் மூன்றெழுத்து, அதன் கர்மா என்பதும் மூன்றெழுத்து. பவம் என்பதும் மூன்றெழுத்து, தவம் என்பதும் மூன்றெழுத்து. பவம் என்பதும் மூன்றெழுத்து, தவம் என்பதும் மூன்றெழுத்து. திரிபுரம் என்பதும் மூன்றெழுத்து, சக்தி நவம் என்பதும் மூன்றெழுத்து. திரிபுரம் என்பதும் மூன்றெழுத்து, சக்தி நவம் என்பதும் மூன்றெழுத்து. நாதம் என்பதும் மூன்றெழுத்து, வேதம் என்பதும் மூன்றெழுத்து, நாதம் என்பதும் மூன்றெழுத்து, வேதம் என்பதும் மூன்றெழுத்து, கீதம் என்பதும் மூன்றெழுத்து, அதன் சாரம் என்பதும் மூன்றெழுத்து, கீதம் என்பது மூன்றெழுத்து, அதன் சாரம் என்பதும் மூன்றெழுத்து, முருகா என்பது மூன்றெழுத்து, அழகா என்பது மூன்றெழுத்து, அருள் என்பது மூன்றெழுத்து, அவன் புகழ் பாடும் தமிழ் என்பதும் மூன்றெழுத்து. முக்கண்ணன் சிவபெருமானை முத்தொழில் புரியும் அந்த இறைவனை வேண்டுவோம். இந்த மூன்றை நினைத்து வாழ்க்கையில் தன்னை தாம் கட்டுப்படுத்தி வாழ்க்கையில் வெல்லுவோம். எல்லாம் வல்ல எத்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.